வணக்கம், kbkking kitchen channel. நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காளிஃப்ளவர் எப்படி நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சுன்னு பார்ப்போம். காளிஃப்ளவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஆரம்ப காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவுக்கு வந்தது. முதலில் இங்கிலாந்திலிருந்து வந்த விதைகளை கொண்டு சோதனை பயிரிடப்பட்டன. இந்தியாவில் காளிஃப்ளவர் முதலில் கொல்கத்தா, மேற்கு வங்காளம் அருகே பயிரிடப்பட்டது. அங்குள்ள காலநிலை, தெளிந்த குளிர், ஈரப்பதம் காலிஃப்ளவருக்கு ஏற்றிருந்தது. மேற்கு வங்காளத்தில் வெற்றியடைந்த பிறகு பீகார், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா போன்ற வட இந்திய மாநிலங்களுக்கு பரவியது. பின்னர் மெதுவாக மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற தென் மாநிலங்களிலும் பயிரிடப்பட்டது. இன்னும் காலிஃப்ளவரை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம். காலிஃப்ளவர் மத்திய கரைக்கடல் பகுதி மற்றும் ஏசியா சில பகுதிகளில் முதலில் வளர்க்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இதனை காய்காட்டு கோஸ், வைல்டு கேபேஜ் என்றும் கிரேக் மற்றும் ரோமன் பேரரசு காலத்தில் கோஸ் வகைகள் மக்கள் உணவில் பயன்படுத்தப்பட்டன. கிபி ஆறாம் நூற்றாண்டிலேயே சைபர் பகுதிகளில் காலிஃப்ளவர் வளர்க்கப்பட்டதாக சான்றுகள் உள்ளது. பன்னெண்டாம் பதிமூணாம் நூற்றாண்டுகளில் காலிஃப்ளவர் இத்தாலி வழியாக ஐரோப்பா முழுவதும் பரவியது. குறிப்பாக பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து நாட்டில் இது முக்கியமான காய்கறியாக மாறியது. அதன் பின் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சுமார் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது வரை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் காலிஃப்ளவர் இந்தியாவுக்கு பரவியது. முதலில் கல்கத்தாவில் தான் பயிரிடப்பட்டது. தற்பொழுது இன்று இந்தியா உலகில் மிக அதிகமாக காலிஃப்ளவர் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்றாகும். முக்கியமாக உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, பீகார், மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களில் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது.
காலிஃப்ளவர் வளரும் காலநிலை பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி குளிர்ந்த காலநிலை சிறந்தது. அதிக வெப்பம் வந்தால் பச்சை இலைகள் மட்டும் வளரும், பூ சரியாக உருவாகாது. மண் வந்து செழுமையான சாணம் நிறைந்த நீர் வடிகால் வசதியுள்ள கரிசல் அல்லது மணல் கலந்த கரிசல் மண் வேண்டும். நிலத்துக்கு வந்து ரெண்டு மூணு தடவை உழவு செய்திருக்க வேண்டும். இதற்கு பசலை உரம் அல்லது மாட்டு சாணம் சேர்க்க வேண்டும். நீர் தேங்காமல் இருக்க உயரமான படுக்கைகள் அல்லது செருக்குகள் போட வேண்டும். விதைகள் முதலில் நாற்று மண்டபத்தில் விதைக்கப்படுகின்றன. இருபத்தஞ்சி முப்பது நாட்களில் ஆன பின் நாற்றுகள் வயலில் மாற்றி நட்டு வைக்கின்றன. ஒவ்வொரு செடிக்கும் நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது சென்டிமீட்டர் இடைவெளி விடப்படுகின்றன. சீரான நீர்ப்பாசனம் தேவை, ஆனால் நீர் வந்து தேங்கக்கூடாது. வயலின் நடுவில் மற்ற மற்ற கொடிகள், பூச்சி நோய் கட்டுப்பாடு மற்றும் என்பிகே உரம் போடுவது அவசியம். அறுவடைக்கு ஏற்ப அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாட்கள் அறுவடை செய்யலாம். பூ வலுவாகவும் வெண்மையாகவும் இருக்கும்போதே நம்ம வந்து அறுவடை செய்ய வேண்டும். இல்லைனால் பூச்சிகளை அரித்து காலிஃப்ளவர் ஃபுல்லாக வீணாக போயிடும்.
வயலில் பச்சை இலைகள் வரிசையாக நிறைய இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் வெண்மையான காளிஃப்ளவர் மறைந்திருக்கும்.
நம் இந்தியாவில் காளிஃபிளவர் விதை விதைக்கும் காலங்கள். காளிஃபிளவர் ஒரு குளிர்கால பயிர். வெப்பநிலைக்கு ஏற்ப விதை விதைக்கும் மூன்று முக்கிய சீசன்கள் உள்ளது. முன்கால வகைகள் ஏர்லி வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மந்த்து, அறுவடை வந்து September October. Mid season varieties பார்த்தீங்கன்னா விதை விதைக்கிறது ஆகஸ்ட் செப்டம்பர், அறுவடை நவம்பர் ஜனவரி. தாமதமாக வரும் வகைகள் லேட் வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா விதை விதைப்பு அக்டோபர் நவம்பர்.
முக்கிய விதைப்பு காலம் செப்டம்பர் டிசம்பர். குளிர்காலத்தில் சிறந்த விளைச்சல் கிடைக்கும். குளிர்பகுதியில் நீலகிரி, குன்னூர், கொடைக்கானல் நம்ம தமிழ்நாட்டில் விளைகிறது. வருடம் முழுவதும் சில வகைகள் பயிரிடப்படுகின்றன. ஆனால் அதிக விளைச்சல் ஜூன், ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் நவம்பர் மாதங்களில் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.